ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நாம் நலம் பெற முடியும் என அனைத்து விதமான விஷயங்களையும் இந்த வீடியோல டீட்டெயில்டாக நமது பொதுவான ராசி பலன்கள் மூலமாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேசம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு. ஸோ உங்களுடைய ராசி வேறையாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கான ராசி பலன்களை உங்கள் ராசிக்கு பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்க முடியும் நண்பர்களே. எனவே அனைவருமே உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களையோ கண்டிப்பாக பார்த்துக் கொள்வதற்கு ஏதுவாக கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நமது ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் இப்போ வாங்க. அதுக்கு முன்னாடி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட கண்டிப்பாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாது, அது ஒன்று. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. இந்த இரண்டையுமே நீங்க ஃபாலோ பண்ணினீங்கன்னா சிம்பிளான விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுவதன் மூலமாக இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் பெற முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. மேலும் தைப்பூச தினமான இன்றைய தினம் முருகன் வழிபாடு மிகச்சிறப்பு வாய்ந்தது. சிறப்பான சில அபிஷேகம் மற்றும் பூஜைகள் முருகனுக்கு நடைபெறும் என்பதால் அதில் கலந்து கொண்டு முருகனுடைய பரிபூர்ண அருளை பெற்று காரியங்களில் வெற்றிகளை பெற அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சனி, சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் பதினோராம் இடத்தில் குரு பகவானும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவானும் இருக்கிறதுனால இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் முடிவடையுது அப்படின்றத இந்த வீடியோல இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசியாக முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு எதிரிகளுடைய பலம் கூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் இன்றைய தினம் கூடுதல் பொறுமையோடு இன்றைய தினம் செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாமல் நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்து கொண்டு நீங்கள் உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் மிக முக்கியமாக நான்கு விஷயங்களை நீங்கள் கவனித்தீங்கன்னா சூப்பரான நாளாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். சில சங்கடங்களை தவிர்க்க முடியும். முதலாவதாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் பேராசை குணத்தை விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. உங்க பணத்தை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்க பணத்தை உங்ககிட்ட இருந்து பிடுங்கிறதுக்கு நிறைய பேர் பிளான் பண்ணுவாங்க. இன்றைய தினம் சில ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு தருவாங்க. ஒரு லட்ச ரூபா கொடுத்தா பத்து கோடி தரேன் அந்த மாதிரி. நீங்க கண்டிப்பாக மற்றவங்களை நம்பி எந்த பணத்தையும் முதலீடு செய்ய வேண்டாம். மேலும் யாரை நம்பியும் க ஜாமீன் கழுத்து போறது கூட இன்றைய தினம் வேண்டாங்க. இரண்டாவதாக இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நாவடக்கம் கொள்ள வேண்டும். கனிவாக பேசுங்க, இல்லைன்னா பேசாம இருந்து விடுங்க. உங்களுக்கு அமைதியா இருக்கிறது இன்னும் நல்ல பலன்களை தருங்கிறதுனால கண்டிப்பாக பேச வேண்டிய இடத்துல மட்டும் பேசுங்க, அளவா பேசுங்க, இல்லைன்னா மௌனமா இருங்க. இன்றைய தினம் தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாம். அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ இந்த நீங்கள் பேச்சை வந்து கனிவோடு பேசுங்க, இல்லைன்னா கடுஞ்சொற்களை கூறாமல் இருக்க கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. எவ்வளவு கோபமா இருந்தாலும் நிதானமா பேசுங்க, இல்லைன்னா அமைதியா இருந்த நண்பர்களே. பேச்சுகள் மூலமாக பெரும்பாலான சங்கடங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாவதாக நீங்க உங்க மனசுல பயத்தை வச்சுக்க கூடாதுங்க. உங்க உங்க மனசுல வந்து பயம் காரணமாக தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். சில நடக்கவே நடக்காத விஷயங்களை நடந்த மாதிரியும் அதனால சில பக்க விளைவுகள் ஏற்படுற மாதிரி நீங்கள் கனவு கண்டுகிட்டு அதனால நேரத்தை வீணடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனசுல பயம் உங்களுக்கு அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே சிந்தனையிலிருந்து பயத்தை விட்டொழித்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்யுங்கள். பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபடுங்கள். வழக்கமான வேலைகளை தொடர்ந்து செய்யுங்கள். ஆனா புதுசா எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. இன்றைய தினம் இதை கண்டிப்பாக கடைபிடிங்க. நான்காவதாக இன்றைய தினம் செலவுகளை வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு செலவே பண்ணாதீங்க. உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் முடிவடையுதுன்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை பிற்பகல் மூன்று மணி நாற்பத்தாறு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக நீங்கி விடுகிறது என்பதால் உங்களுடைய பிளானை வந்து நாளைக்கு மதியத்திற்கு பிறகு ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கணும், உங்க வாழ்க்கைக்கு அவசியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா நாளை மதியம் நான்கு மணி கிட்டத்தட்ட நான்கு மணிக்கு பிறகு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது முக்கியமான செலவுகள் செய்யணும் அப்படின்னா அது நீங்க சிறப்பாக திங்கட்கிழமை மாலைக்கு நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நான்கு விஷயங்களும் கண்டிப்பாக கடைபிடிங்க. இன்றைய தினம் சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது ராசி பலன்கள் ஒரு சிறந்த நண்பனாக, ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்பவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் மற்றும் சில்வர் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்கள் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் நண்பர்கள்ட்ட கொஞ்சம் தேவையில்லாத ஆர்குமெண்ட் வேணாங்க. யார்ட்டையுமே இன்னைக்கு ஆர்குமெண்ட் வேண்டாம். அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பேச்சுகளில் கவனமா இருங்க. வியாபாரத்துல முதலீடுகள் இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டாம். தகுந்த ஆலோசனைகளை பெற்று எக்ஸ்பர்ட்டோட ஆலோசனைகளை பெற்று பல்வேறு கோணத்துல யோசிச்சு வேணா முதலீடுகள் செய்யலாம். இல்லைன்னா நாளை மதியத்திற்கு செய்து கொள்வது இன்னும் சிறப்பு நண்பர்களே. கவனமா இன்னைக்கு செயல்படுங்க.
பூராடம் நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க செலவுகளை குறைக்கிறதுல முயற்சி பண்ணுங்க. செலவுகளை வகைப்படுத்தி தேவையான செலவுகளை மட்டும் செய்யுங்க. இல்லையா மற்ற செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு தள்ளி போடுங்க. நாளை மதியத்திற்கு பிறகு செய்து கொள்ளலாம். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரிடமும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக வேணும் நண்பர்களே. அனுசரிச்சு போங்க. சூப்பரான நாளா இன்னைக்கு உங்களுக்கு அமையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க வேலைகளை கொஞ்சம் லேட் ஆகலாங்க. நீங்க நினைச்சதை விட காரிய தாமதங்கள் ஏற்படுறதுனால கொஞ்சம் டென்ஷன் ஆகும். ஆனாலும் நீங்கள் பொறுமையோடு செயல்படுங்கள். மெது மெதுவாக ஒவ்வொன்றாக உங்களுக்கு காரியங்களை முடியுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நிலைமையில் காத்திருக்கு. கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பணம் சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப யோசிச்சு செயல்பட வேண்டியது அவசியம். நாளை மதியத்திற்கு பிறகு மிகப்பெரிய பண பரிமாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். வியாபாரத்துல சாதகம் இல்லாத சூழ்நிலை தாங்க இருக்கும். கொஞ்சம் பொறுமையா இருங்க. நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக சரியாகிவிடும்.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.